வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 28/3/2019, விளம்பி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. வியாழக்கிழமை. நல்ல நேரம் மாலை ஒன்றுமில்லை. அஷ்டமி இன்று அதிகாலை 1:43 முதல் நாளை அதிகாலை 2:48 வரை. கீழ்நோக்கு நாள். ராகுகாலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:16. கரணம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 1:42 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:19 வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் ரோகிணி மிருகசிரிஷம். மருத்துவ குறிப்பு: வறுத்த திப்பிலி பொடியை 1/2 கிராம் காலை மாலை தேனில் கலந்து உட்கொள்ள இருமல் தொண்டை கம்மல் தீரும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். அலைச்சல்களால் லாபம் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி பொருள் வரவுகள் அதிகமாகும். பரணி உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சிலருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். புதுவித அனுபவங்களை கையாளும் போது யோசித்து செயல்படுத்துவது நல்லது. நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கிருத்திகை நிதானம் வேண்டும். ரோகிணி வளர்ச்சிகள் கூடும். மிருகசிரிஷம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, நட்பு வட்டார இடையே சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். சொத்துக்களால் சில செலவுகள் ஏற்படலாம். உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் வேலையில் தடைகள் நேரிடலாம். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அலைச்சல்களால் உள்ளத்தில் சந்தோஷம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருக சிரிஷம் மனக்கசப்புகள் உருவாகும். திருவாதிரை தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். புனர்பூசம் நம்பிக்கை பிறக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடக ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சியான நாள். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிரிகளை சமாளித்து வெற்றிகள் காண்பீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் சந்தோஷம் அடைவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களே, சகோதரர்களால் ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்பட்டு நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். அலைச்சல்களால் வளர்ச்சிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களால் நல்லது நடக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பான நாள். மாணவர்கள் படிப்பில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் வளர்ச்சிகள் கூடும். பூரம் இன்பமான நாள். உத்திரம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். தாயாரின் தேகநலன் சீராகும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது யோசித்து செயல்படுவது நல்லது. வயதானவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தில் நிதானமாக செயல்படுத்துவது நன்மையே அளிக்கும். உள்ளத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். ஹஸ்தம் பிரச்சனைகள் தீரும். சித்திரை வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அறிவுத்திறன் அதிகமாகும். குழந்தைகளின் மூலம் சந்தோஷமான நிலை ஏற்படும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மன வலிமையுடன் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை வளர்ச்சியான நாள். சுவாதி வருமானம் அதிகமாகும். விசாகம் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் சந்தோஷமான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நிம்மதியான நாள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். விசாகம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அனுஷம் சந்தோஷம் அதிகமாகும். கேட்டை நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, அறிமுகம் இல்லாதவர்களிடம் நிதானமாக செயல்படுவது நல்லது. வழக்குகள் சாதகமாகும். எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். வேலை செய்யும் இடங்களில் பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். மாணவர்கள் படிப்பில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மூலம் பிரச்சனைகள் தீரும். பூராடம் பேச்சுக்களை குறைக்கவும். உத்ராடம் சாதகமான நிலை ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகளால் நல்லது நடக்கும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். வீட்டில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கப்பெற்று அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் நல்லது நடக்கும். திருவோணம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். அவிட்டம் கௌரவம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களை, எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகத்தில் நிர்வாகத்திறன் அதிகமாகும். நல்ல விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். பொருளாதார பிரச்சனைகள் தீர்ந்து வளர்ச்சிகள் கூடும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சதயம் வருமானம் அதிகமாகும். பூரட்டாதி வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நல்லது நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நட்பு வட்டாரத்திடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்லது நடக்கும். மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி முன்னேற்றம் கிடைக்கும். உத்திரட்டாதி சிக்கல்கள் தீரும். ரேவதி நட்பு வட்டாரம் விரிவடையும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.